அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, ரெண்டு நாள் போய் நடுராத்திரியில் கதவை தட்டிட்டு வந்தும் என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லலையே ஐயா. ஆ? நம்ம பிளானையே ஃபெயிலியர் ஆக்கிடுவான் போல இருக்குதே. விடக்கூடாது. இன்னைக்கு மூணாவது நாள். இன்னைக்கு எப்படியும் ஒர்க் அவுட் ஆகும். போய் ராத்திரி கதவை தட்டுவோம். என்னது தொடர்ந்து ராத்திரியில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது? வெளியில் வந்து பார்த்தா யாருமே இல்லை. ஹவுஸ் ஓனர் ஒரு சரியான பயந்தாங்கொல்லி. அவர் ராத்திரி நேரத்துலலாம் வெளியில் வரமாட்டாரே. யாரா இருக்கும்? அடடா, இந்த கதவு தட்டுற பிரச்சனையில் கல்யாணி கொலுசு கேட்டதை மறந்தே போயிட்டேனே. முதல்ல அவளுக்கு கொலுசு வாங்கணும். ஆஹா, மூணாவது தடவையும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஐயா. ஆ? பூசாரி கொடுத்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகலை. போய் முதல்ல பூசாரியை பார்ப்போம். ஆஹா, நாம் நினச்சதுமே பூசாரி நம்ம வீடை தேடி வந்துக்கிட்டு இருக்காரு ஐயா. வரட்டும், இந்த வாட்டியாச்சும் பணம் தருவானான்னு தெரியலையே. வாங்க பூசாரி, நானே வந்து உங்களை பார்க்கலான்னு நினச்சேன், நீங்களே வந்துட்டீங்க. என்ன, நான் கொடுத்த ஐடியா சக்ஸஸா? மூணு நாள் கண்ணு முழிச்சு நடு ராத்திரியில் போய் அவன் வீட்டு கதவை தட்டுனையா. பயந்து தலை தெரிச்சு இந்நேரம் காலி பண்ணியிருப்பானே ஐயா. அவன் உன்னோட ஐடியாவை காலி பண்ணானே தவிர அவன் காலி பண்ணுற மாதிரி தெரியல. அட்வான்ஸ் தராமையே ஐடியா ஒர்க் அவுட் ஆகணும்னா எப்படி ஆகும்? கஞ்சப்பைய. பூசாரி, வேற ஏதாவது ஐடியா கூடியா? நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நேராக கடைக்கு போய் நல்லா லக்க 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 லக்கன்னு சத்தம் வர்ற மாதிரி ஒரு ஜோடி கொலுசு வாங்குங்க. என்னது கொலுசா? கொலுசே தான். அதை உங்கள் காலில் போட்டுக்கிட்டு ராத்திரி 12 மணிக்கு அவன் வீட்டுக்கு போகிறீங்க. ஜல் ஜல்லுன்னு கொலுசு சத்தத்தை கேட்டதும் மிரண்டு போயிடுவான். அடுத்த நாள் காலையில் உங்களை தேடி வந்து அட்வான்ஸை கேட்பான். போதுமா? அதுக்கும் அவன் பயப்படலைன்னா கொலுசை உங்கள் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துருங்க. யோ, சொன்னதை செய்யா. அவன் பயந்து காலி பண்ணணுமா வேணாமா? ஆ, போ, போய் நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு அப்புறமா வந்து என்ன பாரு. ஆஹா, அவனை காலி பண்ண வைக்கிறதுக்கு நாம் என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ கொலுசு எவ்வளோ சொல்ல போகிறானோ? கஞ்சப்பைய, ஐடியாவுக்கு மட்டும் நம்மக்கிட்ட வர்றான், ஆனால் அட்வான்ஸை மட்டும் கண்ணுலேயே காட்ட மாட்டேங்கிறான்.
The next day.
அப்பாடா, பூசாரி சொன்ன மாதிரி கொலுசு வாங்கியாச்சு. கண்டிப்பாக இந்த வாட்டி மிரண்டு ஓடத்தான் போகிறான்.
என்னது பூனை கத்துற சத்தம் கேட்குது? சகனமே சரியில்லை போல இருக்கு. இந்த பூனைக்கு இன்னமே சோறு வைக்கக்கூடாது. ஆமாம். ஏண்டா எனக்கா சோறு வைக்க மாட்டே? நீ போகிற காரியம் உருப்படவே உருப்படாது. என்னது நின்று நிதானமாக நம்மளை பார்த்து ஏதோ சாபம் விடுற மாதிரி முறைச்சிட்டு போகுது.